Welcome to Ananda samaiyal. இன்றைக்கி வந்து இந்த லீவ் டைமில் பிள்ளைங்களுக்கு ஈவினிங் டைமில் செஞ்சு தரதுக்கு ஒரு டிஷ் பார்க்க போகிறோம். அதுக்கு பெரிய வாழைப்பழமாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க. சின்ன வாழைப்பழமாக இருந்தால் நான் குட்டி குட்டியாக இருக்கிறதுனால நாலு வாழைப்பழம் எடுத்து கட் பண்ணி போட்டிருக்கேன். அது கூட ஒரு ப்ரூ தூள் போட்டுக்கலாம், இல்லை சன்ரைஸ் ஒரு காஃபி தூள் பாக்கெட்டு, பூஸ்ட் ஒரு பாக்கெட்டு, ஹார்லிக்ஸ் ஒரு பாக்கெட். இது எல்லாமே நம்மக்கிட்ட லூஸில் இருந்தால் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போட்டிங்கன்னா இதனோட க அளவு கரெக்டாக இருக்கும். காஃபி தூள் ஒரு ஸ்பூன், இதெல்லாம் ரெண்டு ஸ்பூன். மிக்சியில் நல்லா அரைச்சிட்டா இது மாதிரி ரொம்ப தளர்வாக இருக்கும். அதன் கூட என்ன பண்ணுறீங்க, ஒரு கப்பு கோதுமை மாவு, எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அந்த அளவு வந்து இப்போ சொல்கிற அளவு கோதுமை மாவு ஒரு கப்பு, முக்கால் கப்பு சர்க்கரை, முக்கால் கப்பு பால், கால் கப்பு வந்து சன்ஃப்ளவர் ஆயில், முக்கால் கப்பு பால். இது எல்லாம் திரும்பவும் மிக்சியில் நல்லா அரைச்சிக்கலாம். ம ஒரு பவுலில் நெய் தடவிட்டு நம்ம அரைச்சதை இதில் பவுலில் ஊற்றிடலாம். நம்ம பவுலில் ஊற்றும் போது இந்த ஸ்டேஜில் இருக்கணும். இது கரெக்டான பக்குவம். அப்படியே நம்ம சாய்ச்சோமா கரெக்டாக அது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்படியே விழணும். அப்படியே கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. கீழே பாருங்கள், மடிப்பு மடிப்பாக விழுது. அது மாதிரி விழுந்தால் இது கரெக்டான ஸ்டேஜு. இதை வந்து ஊற்றிட்டு இந்த தவாவை நல்லா ஒரு தட்டு தட்டினீங்கன்னா அந்த கேக் அந்த டிஷ் வந்து பேனை சுற்றி அழகாக ரவுண்டாகிடும். ஷேக் பண்ணி விட்டிங்கனாலே ரவுண்டாகிடும். அதன் பிறகு காஞ்ச திராட்சை, முந்திரி, பாதாம், பிஸ்தா எல்லாம் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு என்னென்ன நட்ஸ் தேவையோ போடலாம். போட்டுட்டு அந்த ஸ்டவ்வில் தவா வச்சுருக்கேன். தவாவை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா ஹீட் ஆன பிறகு ஸ்லோ ஸ்லோ பண்ணிவிட்டு இந்த பானை தூக்கி அதில் வச்சுருங்க. பானைக்கு மூடி போட்டுடுங்க. இந்த பானைக்கு மூடி போட்டுட்டிங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ், கண்டிப்பாக டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகும். சிம்மில் விட்டுடுங்க. இருபத்தஞ்சி நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜில் இருக்கும். அப்போ நம்ம ஒரு குச்சி வச்சு பார்த்தோமா அது ஒட்டாத போகும். அப்போ வெந்துடுச்சுன்னு நம்மளுக்கு தெரியும். வெந்துட்டாலே பானிலேருந்து அது வெளியே அழகாக ஈஸியாக அப்படி வந்திருக்கும். அப்போயே நம்மளுக்கு வெந்துடுச்சின்னு தெரியும். அதை ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு பிள்ளைங்களுக்கு evening snacks இதை கொடுத்தோமா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சின்ன குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்களும் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.